வெள்ளிக்கிழமை மாறி அம்மன் கோவிலுக்கு வாருங்கள் விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதலை கூறுங்கள் வெள்ளிக்கிழமை மாறி அம்மன் கோவிலுக்கு வாருங்கள் விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதல்லை கூறுங்கள் எல்லாருக்கும் எல்லாமும் உண்டாகும் என்னாலும் நல்வாழ்வு நன்றாகும் எல்லாமும் உண்டாகும் என்னாலும் நல்வாழ்வு நன்றாகும் வெப்பிலையின் மனம் பரவும் வேக்காட்டில் வாழ்பவள் வெண்ணீற்று மருந்தளிக்கும் சமயபுரத்தாயவள் வெப்பிலையின் மனம் பரவும் வேக்காட்டில் வாழ்பவள் வெண்ணீற்று மருந்தளிக்கும் சமயபுரத்தாயவள் கேட்ட போது கோடை மாற்றி மழை பொழிய செய்பவள் காட்டில் கூட தீமை வந்தால் கண்ணசைவி கொய்பவள் பொன் போல காப்பவழி பொண்ணத்தா கண் பார்த்தால் போதாது கண்ணத்தா பொன் போல காப்பவழி பொண்ணத்தா கண் பார்த்தால் போதாது கண்ணத்தா கும்பிடுவார் மணம் குளிர பண்ணாரி வந்தவள் குறைதீர்த்து நலம் வளர்க்க அலங்காட்டில் நின்றவள் கும்பிடுவார் மணம் குளிர பண்ணாரி வந்தவள் குறைதீர்த்து நலம் வளர்க்க அலங்காட்டில் நின்றவள் கொடியை ஏற்றி கூழும் பார்க்கும் தொண்டர் முகம் காண்பவள் தீமிதிக்கும் திருவிழாவில் நெருப்பில் நின்று காப்பவள் அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி அம்மம்மா மகாழி உங்க அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி வெள்ளிக்கிழமை மாறி கோவிலுக்கு வாருங்கள் விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதலை கூறுங்கள் வெள்ளிக்கிழமை மாறி கோவிலுக்கு வாருங்கள் விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதலை கூறுங்கள் அம்மம்மா மகாளி ஒங்காரி அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி அம்மம்மா மகாளி ஒங்காரி அன்பாலே கொட்டாது பொன்மாரி